அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஸ்லுன் யஸ்குது ஹுதூருல் ஜமாஅ பிவாஹித் மின் சமானியத அஷர ஷைஆ மத்தரும் வ பர்து இலா ஆஹிரிஹி. பள்ளிவாசல்களில் வந்து நாம் ஜமாத்தோடு தொழுவது அதிக நன்மைகள் வழங்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதை நாம் அனைவரும் அறிந்து வைத்திருக்கிறோம். தொழுகை நேரம் வந்துவிட்டால், பாங்கு ஒலிக்கப்பட்டு விட்டால் நாம் ஐவேளை தொழுகிறோம், வீடுகள்லையும் தொழுகிறோம், கடைகள்லையும் தொழுகிறோம், இருப்பிடங்களில் தொழுகிறோம். தொழுகை நிறைவேறிவிடும், கடமை நிறைவேறிவிடும். அதே சமயத்தில் அல்லாஹுடைய பள்ளிவாசலில் வந்து நாம் தொழும்போது ஒன்றுக்கு இருபத்தி ஏழு மடங்கு நன்மை நமக்கு கிடைக்கிறதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அந்த நன்மைகளை நாம் இயன்ற மட்டும் இழக்கக்கூடாது. அந்த இருபத்தி ஏழு மடங்கு நன்மைகள் மூலமாக நம்முடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய மாற்றம், திருப்பம், முன்னேற்றம், எழுச்சி ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஒரு வேளை தொழுகையை நாம் ஜமாத்தோடு தொழுகிற போது இருபத்தி ஏழு மடங்கு நன்மை என்றால், ஐவேளை தொழுகிற போது ஐந்து இருபத்தி ஏழை பெருக்கிக் கொண்டால் எவ்வளவு நன்மைகள் கிடைக்கும் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு வாரத்திற்கு எத்தனை நன்மைகள் கிடைக்கிறது, ஒரு மாதத்திற்கு எந்த அளவு கிடைக்கிறது, ஒரு வருடத்திற்கு, இப்படியே நாம் பெருக்கிக் கொண்டே போகலாம். இதனுடைய பரக்கத்துகளை, இதன் மூலமாக கிடைக்கிற அரும்பெரும் பாக்கியங்களை நாம் நம்முடைய வாழ்நாளிலே, நம்முடைய குடும்பத்திலே அதை உணர முடியும். குர்ஆனிலே அல்லாஹ் அது பற்றி நிறைய சொல்லியிருக்கிறான். வாக்கிம் ஸலா வ ஆத்து ஸகா வர்கஹும் அர்ராக்கியின். நீங்கள் இணைந்து தொழுங்கள், இணைந்து ருக்கு செய்யுங்கள், சுஜூது செய்யுங்கள் என்று இணைந்து செயல்படும்படியே அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறான். இஸ்லாத்திலே உண்டான ஒரு தனிச்சிறப்பு என்ன? ஜும்மா தொழுகை. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை ஆயிரக்கணக்கான மக்கள் அல்லாஹுடைய இல்லத்திலே வந்து இணைந்து தொழுகிறார்கள் என்றால் அது நம்முடைய இஸ்லாத்தில் மட்டும்தான் இருக்கிறது. நம்பர் ரெண்டு, ஜமாத்து தொழுகை. ஜமாத் தொழுகை மூலமாக நாம் எல்லோரும் இணைகின்ற ஒரு வாய்ப்பை பெறுகிறோம். இவ்வாறு இணைந்து இறையோனை வணங்குவது என்பது நம்முடைய இஸ்லாத்தில் மட்டுமே இருக்கிறது. மற்ற மற்ற மதங்களிலே அவர்கள் தங்களுடைய கடவுள்களை தாமே வந்து வணங்கிவிட்டு சென்று விடுவார்கள், வழிபட்டு விட்டு சென்று விடுவார்கள். எல்லோரும் சேர்ந்து செய்வது என்பது அது அவர்களுக்கு கட்டாயம் இல்லை, அவசியம் இல்லை. ஆனால் நமக்கு ஜமாத்தோடு தொழுவது என்பது அது மிகச் சிறப்பு வாய்ந்தது மட்டுமல்ல, அந்த வாய்ப்பு உள்ளவர்களுக்கு அது சுன்னத்து முஅக்கதாவாக இருக்கிறது. யாருக்கு ஜமாத்தை விடுவது கூடும் என்பது பற்றி இன்றைய ஃபிக்ஹ் பாடத்திலே நமக்கு எடுத்துரைக்கப்படுகிறது. இந்த காரணங்கள் இல்லாத போது, இந்த உதுறுகள் தங்கடங்கள் இல்லாத போது நாம் ஜமாத்தை விடக்கூடாது என்று நமக்கு வலியுறுத்தப்படுகிறது. அது என்ன காரணங்கள் இன்றைய பாடத்திலே எடுத்துரைக்கப்படுகிறது. சில முக்கியமான காரணங்கள். அதற்கு அரபியில் அஹ்தார் என்று சொல்வார்கள், தங்கடங்கள் என்று சொல்வார்கள்.
நல்ல மழை பொழிகிறது. பெருமழைக்கு மத்தியில் நம் பள்ளியை வந்து அடைய முடியவில்லை. நம்மிடத்தில் குடை இல்லாமல் இருக்கலாம், அதற்கு தக்க சாதனங்கள் இல்லாமல் இருக்கலாம். ஜமாத்தை விட நமக்கு அனுமதி இருக்கிறது. கடுமையான குளிராக இருக்கிறது. குளிரை பாதுகாத்து கொள்ள நம்மிடத்தில் குளிர் கோட்டுகள் இல்லை. ஜமாத்தை விட வாய்ப்பு. ஏதாவது அச்சம் பயம் இருக்கிறது, ஜமாத்தை விட வாய்ப்பு இருக்கிறது. அச்சம் என்றால் என்ன? எதிரிகளுடைய அச்சம் இருக்கலாம், விஷ ஜந்துக்கள் தீண்டுகின்ற அச்சம் இருக்கலாம், அல்லது நாய்க்கடிகளுடைய அச்சம் இருக்கலாம். கடுமையான இருட்டாக இருக்கிறது. வெளிச்சம் தருவதற்கு நம்மிடத்தில் ஏதும் இல்லை. அந்த இருட்டுக்கு மத்தியில் நாம் பள்ளியை சென்று அடைய முடியவில்லை. நமக்கு ஜமாத்தை விட வாய்ப்பு இருக்கிறது. இதெல்லாம் மிகவும் அரிதான விஷயம், அபூர்வமான விஷயம். இன்றைய காலகட்டத்திலே நவீனம் பெருகிவிட்டது. அதே போன்று சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள் கைதிகள். அங்கே ஜமாத்தோடு தொழ வாய்ப்பில்லை. கூட ஒருவர் இருந்து இருவருமாக ஜமாத்து நடத்த வாய்ப்பில்லை, தனியாக தொழ வாய்ப்பில்லை. பார்வை தெரியவில்லை, அவரை அழைத்து வர ஆள் இல்லை, அவர் பள்ளிவாசலுக்கு வர முடியாத, ஜமாத்தை விட வாய்ப்பு இருக்கிறது. அதே போன்று பக்கவாத நோயாக இருக்கிறது, கைகால் விளங்காமல் இருக்கிறது, கைகால்கள் வெட்டப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக பள்ளிவாசல் அவரால் வந்து சேர முடியவில்லை. கடுமையான வியாதி பிணி பீடித்திருக்கிறது, காய்ச்சல், கடும் காய்ச்சல் போன்ற அந்த வியாதிகள் ஜமாத்தை விட வாய்ப்பு இருக்கிறது. அதே போன்று சப்பானியாக இருக்கிறார்கள், அமர்ந்து நகர்ந்து தான் வர முடியும், ஜமாத்தை விட வாய்ப்பு இருக்கிறது. பயங்கர சேர் சகதியாக இருக்கிறது. வீட்டிலிருந்து பள்ளிவாசல், நம்முடைய இருப்பிடங்களிலிருந்து பள்ளிவாசல் வருவதானால் அந்த சேறு சகதிக்கு மத்தியிலே நாம் கால் பதித்து வர வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனால் சில கஷ்டங்கள், ஜமாத்தை விட வாய்ப்பு இருக்கிறது. அதல்லாமல் உடம்பிலே பயங்கர பலகீனம் இருக்கிறது, உறுப்புகள் இருக்கின்றன, ஆனால் உறுப்புகள் செயல்படாமல் இருக்கிறது, ஜமாத்தை விட வாய்ப்பு இருக்கிறது. கடுமையான முதுமை வந்துவிட்டது, தொண்ணூறு நூறு வயதை தாண்டி விட்டார்கள், அவர்களால் பள்ளிவாசல் வர முடியவில்லை, ஜமாத்தை விட வாய்ப்பு இருக்கிறது. ஒரு இடத்துல மார்க்க சட்டங்கள் எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், கல்வி போதனை நடைபெற்று கொண்டிருக்கிறது சில மாணாக்கர்களுக்கு, ஒரு ஜமாஅத்துக்கு. அந்த நேரத்தை தவறவிட்டால் அதற்கு பின்பு அந்த மக்களுக்கு அதை எடுத்து சொல்ல முடியாது. இந்த நிலையிலே அந்த நபர், போதிக்கின்ற நபர் ஜமாத்தை விட வாய்ப்பு இருக்கிறது. சௌரியப்பட்டால் அந்த போதனை முடிந்ததற்கு பின்னால் அவர்கள் சேர்ந்து ஜமாத் தொழுக வேண்டும். வீட்டிலே நாம் பள்ளிவாசலுக்காக வேண்டி புறப்படுகிற போது உணவு தயாராக இருக்கிறது, கடும் பசியாக இருக்கிறது. நம்முடைய நோக்கம் நாட்டம் உணவை நோக்கி இருக்குமானால் ஜமாத்தை விட வாய்ப்பு இருக்கிறது. காரணம், அந்த உணவு சிந்தனையோடு பசியோடு நாம் தொழும்போது நாம் நிம்மதியாக தொழ இயலாது.
யாத்திரை செல்லும் ப பயணம் செல்லுகிறோம். உதாரணமாக காலையில் ஃபஜ்ரு பாங்கு ஒலிச்ச உடனேயே நாம் புறப்பட வேண்டியிருக்கிற ட்ரெயின் கிளம்பிவிடும். ஜமாத் எதிர்பார்த்திருந்தோம் என்றால் நம்மால் அந்த ரயிலை பிடிக்க முடியாது. உதாரணமாக அவர்களுக்கு தனியே தொழுதுவிட்டு பிரயாணப்பட வாய்ப்பு இருக்கிறது. அதே போன்று நம்முடைய குடும்பத்தில் ஒருவருக்கு உடல் நலம் இல்லை, அவர் உடனேயே நாம் இருக்க வேண்டியிருக்கிறது, மிகவும் பலகீனமாக இருக்கிறார், ஆள் கூடவே இருக்க வேண்டியிருக்கிறது, நாம் இருக்க வேண்டியிருக்கிறது. அப்போது அந்த மரீலுக்காக பேஷண்ட்டுக்காக வேண்டி கூடவே இருந்து அவருக்கு ஹிதுமத்து செய்வதற்காக வேண்டி ஜமாத்து விட வாய்ப்பு இருக்கிறது. கடுமையான காற்று வீசுகிறது, புயல் காற்று போன்ற கடுமையான காற்று இரவு நேரத்தில் வீசுகிறது. அந்த காற்றுக்கு மத்தியிலே பள்ளிவாசல் வந்து சேருவது என்றால் அது மிகவும் சிரமமாக இருக்கிற ஜமாத்து விட வாய்ப்பு. இது போன்ற பதினெட்டு விஷயங்கள். இந்த பதினெட்டு விஷயங்கள் நம்மிடத்தில் இருக்கிறதா என்று பார்த்தோம் என்றால் இன்றைய காலகட்டத்தில் இது அவ்வளவு தூரம் கிடையாது. இந்த காரணங்கள் இருந்தால்தான் ஜமாத்தை விடலாம், இல்லாவிட்டால் ஜமாத்தை விடக்கூடாது. நாம் நம் ஊரில் இருந்தாலும் சரி, வெளியூரில், டவுன் சிட்டிகளில் எங்கே இருந்தாலும் சரி, பாங்கு சொல்லப்படுகிற அந்த நேரம் நமக்கு தெரியுது, வக்து வந்துவிட்ட தகவல் நமக்கு கிடைக்கிறது. இயன்ற மட்டும் நம்முடைய வேலைகளை மாற்றி அமைத்து கொண்டு, சீர்படுத்தி கொண்டு, சுருக்கி கொண்டு நாம் பள்ளிவாசலுக்கு சென்று தொழுவது இருக்கிறதே, அது மிகப்பெரிய பாக்கியம் அல்லவா? இருபத்தி ஏழு மடங்கு நன்மை கிடைக்கும் அல்லவா? அந்த இருபத்தி ஏழு மடங்கு நன்மை மூலமாக நம்முடைய வியாபாரத்திலே பரக்கத்து இருக்கிறது, நம்முடைய குடும்பத்திலே பரக்கத்து இருக்கிறது, நம்முடைய பிள்ளைகள் வாழ்வு வளம் கொழிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த காரணங்களுக்காக வேண்டிய ஒருவர் ஜமாத்தை விட்டார் என்றால் ஜமாத்தோடு தொழுத நன்மை கிடைக்கிறது என்பதுதான் நம்முடைய மார்க்கத்திலே உண்டான ஒரு தனிச்சிறப்பு. தக்க காரணங்களால் ஒருவர் ஜமாத்தோடு தொழ வர முடியவில்லை, கடைசி வரியாக அதைத்தான் குறிப்பிடுகிறார். இதன் கத்த ஆனில் ஜமா ஆலி உதுரின் மின் ஆதாரியால் முபிஹாலி தகல்லுஃப் யஹ்சுல்லஹு சவாபுஹா. தக்க காரணங்களால் ஒருவரால் ஜமாத் வர முடியாத ஒரு சூழ்நிலையிலே அவர் தனியாக தொழ தக்க காரணங்கள் ஆதாரம் இருக்க வேண்டும். அப்போது ஜமாத்தோடு சேர்ந்து தொழுத நன்மை கிடைக்கும் என்பது ஹதீசுகள் வாயிலாக நமக்கு தெரிவிக்கப்படுகிற உண்மை. எனவேதான் இது போன்ற காரணங்கள் இருக்கிறதா நாம் அதை ஒரு காரணங்களாக எடுத்துக்கொள்ளவும் கூடாது, ஒரு நொண்டி காரணங்களாக எடுத்துக்கொள்ளவும் கூடாது, உண்மை காரணங்களாக இருக்க வேண்டும். எனவே நம்முடைய இஸ்லாமிய மக்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய ஒரு தனிச்சிறப்பு ஜும்மா. அந்த ஜும்மாவிலே பாங்கொலித்த மாத்திரத்தில் வெகு வேகமாக பள்ளியை நோக்கி விரைந்து வந்து தொழுவது என்பது அது ஒரு வரப்பிரசாதம். அதே போன்றுதான் ஜமாத். இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நல்லர் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினம் இந்திய